எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் நாமத்தில் என் வாழ்த்துதல். இன்றைக்கு என்னுடைய அன்பு பேத்தி Stella Ramola and Daniel Davidson தங்களுடைய முதல் வருஷ திருமண வாழ்வை முடித்து ரெண்டாவது வருஷத்துக்குள்ளே போகிறார்கள். அவர்களுக்காக நீங்கள் ஜெபம் பண்ணிக்கொள்ளுங்கள். கர்த்தருடைய ஊழியத்தை பயபக்தியோடு செய்து வருகிறார்கள். கர்த்தருடைய ஆசீர்வாதம் அவர்கள் மேல் பலுகி பெருகும்படி உங்கள் யாவருடைய பிரார்த்தனைக்காக வேண்டிக் கொள்கிறேன். இன்றைக்கு நாம் பார்க்க போகிற வேத வசனம் ஆதியாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். அது என்ன சொல்லுகிறது பாருங்க. ஆண்டவர் பேசுகிறார் யாக்கோபின் இடத்துல, நான் உன்னோடு இருந்து நீ போகிற இடத்துலெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை. இது யாருடைய வார்த்தை? ஆண்டவருடைய வார்த்தை. அவருடைய அடியானுக்கு, அவரை தேடின, அவரை நம்பின, அவரை பற்றி கொண்ட யாக்கோபுக்கு ஆண்டவர் கொடுத்த அன்பின் வார்த்தை. எதையே உங்களுக்கும் கொடுக்கிறார் பாருங்க. இன்னைக்கு ஆண்டவர் என்ன சொல்கிறார்? நான் அந்த ஆசீர்வாதத்தை கொடுக்கும் அளவுக்கும் உனக்கு திருப்தியாக நீ அதை அனுபவிக்கும் அளவுக்கும் நான் என்ன செய்ய மாட்டேன், உன்னை கைவிடவே மாட்டேன். நீங்க நினைக்கிறீங்களா யாருமே இல்லை, என்னை எல்லாரும் கைவிட்டுட்டாங்க? மனுஷர் அப்படித்தான், மனுஷருடைய அன்பு விருதா. ஆனா ஆண்டவர் இந்த வார்த்தை நீங்க பற்றி கொள்ளுங்க, அவர் உங்களை கைவிடவே மாட்டார். பாருங்க, உன்னோட இருப்பேன். முதல் முதல்ல என்ன சொல்லுகிறாரு? உங்களோட இருப்பார், ஆண்டவர் கூட இருப்பார். ரெண்டாவது, போகிற இடத்தெல்லாம் உன்னோட காத்துக்கொள்வேன், உன்னோட இருந்து காத்துக்கொள்வேன். அப்புறம் அவனை சொல்லுகிறார், நீ இந்த தேசத்துக்கு உன்னால் உனக்கு கொடுக்கப்பட்ட அந்த அருமையான தேசத்துக்கு நான் திரும்பி வர பண்ணுவேன். அப்படியே இஸ்ரவேல் ஜனங்களுக்கு செய்தார் இல்லையா? யாக்கோபுக்கு செய்தார், அவனுடைய சந்ததிக்கு செய்தார். இன்றைக்கு அதே ஆசீர்வாதத்தை உங்களுக்கு கொடுக்க போகிறார். நீ விரும்பி கேட்கிற ஆசீர்வாதத்தை ஆண்டவர் கொடுக்க போகிறார். பாருங்க, நீதிமொழிகள் எட்டாம் அதிகாரம் முப்பதாம் வசனத்துல ஆண்டவர் சொல்லுகிறார், நான் அவர் அருகே செல்ல பிள்ளையா இருந்தேன், நித்தம் அவருடைய மனமகிழ்ச்சியா இருந்து எப்பொழுதும் அவர் சமூகத்தில் களி கூர்ந்தேன். தேவ சமூகம் அப்படிப்பட்டது. அந்த விதமான சமூகத்தை நீங்கள் என்ஜாய் பண்ணணும், நீங்கள் கேட்கணும். ஒரு சமயம் என்னுடைய வாழ்க்கையில நான் தனிமையில இருந்தேன். திருமணம் ஆன புதிது, தனிமையில் எட்டரை ஒன்பதரை ஆச்சு. என்னுடைய கணவர் வேலைக்கு வேலையை முடித்து வரல, ஊழியத்துக்கு போயிட்டார். அப்போ சொன்னார், எத்தனை மணியானாலும் நீ பொறுமையாக காத்திருக்கணும்னு. எனக்கு கொஞ்சம் வாலிப வயசு, சின்ன பிள்ளை, இருபத்தோரு வயசு, கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. ஆனால் ஆண்டவர் என்ன செய்ய வைத்தார் தெரியுமா? முழங்கால் படியிட வைத்தார். முழங்கால் படியிட்டு நான் அவரை குறித்து ஸ்தோத்திரம் பண்ணி பாட ஆரம்பித்தேன். அவ்வளவுதான். என்ன நடந்தது தெரியுமா? தேவ பிரசன்னம் என்னை நிரப்பினது. எனக்கு ஒன்றுமே நேரம் போனதே தெரியல. ஆண்டவர் அப்படிப்பட்ட ஒரு அருமையான தெய்வம் உங்களோடு கூட தங்கி இருப்பார். நான் உன்னோடு கூட இருந்து நீ போகிற இடம்லாம் உன்னை காத்து இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன். யாக்கோபு கொடுத்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றின தேவன் உங்களோடு கூட இருப்பார். நீங்க நினைக்கலாம் யாருமே இல்லை. இன்னைக்கு அநேகர் அப்படித்தான் சொல்றாங்க. வாலிப பிள்ளைங்க சொல்றாங்க, There is nobody to love me, எனக்கு கேர் பண்ண யாரும் இல்லை. இல்லை பிரியமானவர்களே, ஆண்டவராக இயேசுவை பற்றி கொள்ளுங்க. அவருக்கு நீங்கள் செல்ல பிள்ளைகளாக அவரோடு கூட உலாவுகிற வாழ்க்கையை பெற்றுக்கொள்வீர்களானால், இருபத்தோராவது வயசுல நான் பற்றி கொண்டேன், அன்றிலிருந்து இன்றைய வரைக்கும் பாருங்க ஆண்டவர் எனக்கு எவ்வளோ அருமையாக இருக்கிறார். உங்களுக்கும் அதே செய்வார். இப்போ அந்த ஆண்டவரத்தில் உங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணிப்பீர்களா, ஒப்படைப்பீர்களா? அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள ஆண்டவர் என்னோடு கூட வந்து எல்லா நேரம் என்னை வழி நடத்துவார் என்ற நம்பிக்கையை, விசுவாசத்தை இப்போ ஆண்டவர் உங்களுக்கு கொடுப்பார். ஜெபம் பண்ணலாமா? எங்கள் அருமை தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளுக்காக நான் மன்றாடுகிறேன்ப்பா. யார் யார் தனிமையில் இருக்கிறார்களோ, விசேஷமாக விதவைகளாக இருக்கிற சகோதரிகளுக்காக நான் ஜெபிக்கிறேன்ப்பா. ஐயோ, புருஷன் போய்விட்டாரு, நான் என்ன செய்வேன், இந்த பிள்ளைகளை எப்படி வளர்ப்பேன், காசு இல்லையே என்ன செய்வேன் என்றெல்லாம் பல விதங்களில் கவலையாக இருக்கிற உம்முடைய பிள்ளைகளை கண்ணோக்கி பாரும் ஆண்டவரே. இப்பொழுது நீர் தாமே உம்முடைய வார்த்தையின்படி அவர்களை காப்பாற்றி கூட இருந்து ஆண்டவரே புது ஜீவன், புது நம்பிக்கை, புது ஆசீர்வாதம் கொடுத்து அவர்களை உயிர்ப்பி ஆண்டவர். இந்த வசனத்தின்படி யாக்கோபு கொடுத்தது போல அவனோடு கூட இருந்து இஸ்ரவேல் ஜனங்களை அந்த இடத்துக்கு நீ திரும்பி வர பண்ணினது போல, அருமையான கானான் தேசத்தை கொடுத்தது போல, இந்த பிள்ளைகளுக்கு யார் யார் ஏங்கி கொண்டிருக்கிறார்களோ, இந்த டிவி நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிறார்களோ, எனக்கும் ஒன்றுமே இல்லையே, யார் எனக்கு உதவி செய்வார் என்று கண்ணீரோடு இருக்கிறார்களோ, அத்தனை பேருக்கும் ஒரு அற்புதம் செய்வீராக. அதே தேவன், மாறாத தேவன் ஆண்டவரே, நீர் கிருபையா இப்படி பிள்ளைகளுக்கு புது வழியை காண், புது சந்தோஷத்தை இப்பொழுது கொடுப்பா. நீர் கொடுக்கிறபடியாலும் கோடாகோடி ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
இன்றைக்கு அவர்கள் செய்யும் ஜெபத்தினால் அற்புதங்களை பார்த்து நாங்கள் ஆர்ப்பரிக்க கிருபை செய்யறதுக்காக நன்றி சுவாமி.
இயேசு அழைக்கிறார் அற்புத உபவாச ஜெபம்.
சொத்து பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, பிசாசின் பிரச்சனை அத்தனையும் இன்றைக்கு நீங்க போகிறது.
என்னுடைய வாழ்க்கையில் எல்லாவற்றையும் நான் இழந்துட்டேன். ஆனால் இழந்த போதிலும் கூட அந்த வார்த்தை வந்து எனக்கு இப்போ பலப்படுத்துச்சு.
எல்லா கட்டுகளிலிருந்து விடுதலை ஆகிறீர்கள்.
வரும்போது டிப்ரெஷனில் தான் வந்தேன். இப்போ போகும்போது ஹாப்பியாக போகிறேன்.
தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நேரில் வரும் யாவருக்காகவும் தனி பிரார்த்தனை ஏறெடுக்கப்படும். இயேசு அழைக்கிறார் அற்புத உபவாச ஜெபம் நடைபெறும் நாள் செப்டம்பர் பதினான்காம் தேதி இரண்டாம் சனிக்கிழமை காலை பத்து மணி முதல் மதியம் இரண்டு மணி வரை. நடைபெறும் இடம் இயேசு அழைக்கிறார் வானகரம் ஜெபகோபுரம், ஜேசி கார்டன், எண் தொன்னூற்றி ஆறு, பூந்தமல்லி நெடுஞ்சாலை, வானகரம், சென்னை தொன்னூற்றி ஐந்து. கோயம்பேடு பேருந்து நிலையத்தின் எதிர்ப்புறத்திலிருந்து காலை ஒன்பது மணி முதல் பதினொன்று மணி வரை சிறப்பு இலவச வாகன வசதி ஒழுங்கு செய்யப்பட்டுள்ளது.